ஆளு செய்ய மாட்டலை மேல இன்னொரு ஆளுகை இருக்கவே கூடாது உலகம் என்னை ஆளக்கூடாது விசாசு என்னை ஆளக்கூடாது பாவம் என்னை ஆளக்கூடாது கத்தர ஆளுகை செய்ய

மே நாற்று புதிதாக்கும் பரிசுத்தரே புதிதாக்கும் புது படைப்பாய் புது படைப்பாய் அமேன் புதிதாக்கும் விடுோ உடைத்து வீடுோ மாற்றிருந்தப்பா உடைத்து வீடு மண்படுத்து பண்படுத்து மக்காய் பண்படுத்து என்னை பண் அமே நாள் ஆற்றலானவரே ஆவியானவரே ஆமே ஆலோயா தேவ பிரசனத்திலே வேதத்தை எடுத்துக்கொள்வோம் இசையா நாற்பத்தி ஒன்று அதனுடைய பத்தாவது வசனம் இசையா நாற்பத்தி ஒன்று பத்து நீ பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் திகையாதே நான் உன் தேவன் நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என் நீதியின் வலது வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் பலப்படுத்துகிறார் கத்தர் ஒருத்தங்களை பலப்படுத்துகிறார் என்றாலே அவர்களை கொண்டு ஏதோ ஒன்றை செய்ய விரும்புகிறார் என்ற அர்த்தம் தாவிது சொல்லுகிறார் அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை ஏறி வர பண்ணுகிறார் அப்போ என்ன மேல ஏறி வர என் கால மான் கால போல மாற்றுறது எதற்காக ஒரு பர்பஸ் இருக்கிறது எலியாவை கத்தர் எதற்காக பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் ஒவ்வொரு தேவன் ஒரு காரியத்துக்காக நம்மளை பலப்படுத்தலைன்னா அந்த காரியத்தை அவரே நமக்கு செய்கிறார் என்று அர்த்தம் பவுல் பாருங்கள் தன்னுடைய பலவீனத்தை குறித்து ஆண்டோரிடத்தில் போய் கேட்கும் போது என் கிருபை உனக்கு போதும் அப்படிங்கிறார் உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் பவுலை உன்னால் செய்ய முடியாது வர இடத்துல எல்லாம் நான் அதை செஞ்சுக்கிறேன் நீ கவலைப்படாத அப்படிங்கிறார் மோசையோடு பேசும்போது அவன் மந்த நாவு அதை கர்த்தர் குணமாக்கவில்லை ஏன் குணமாக்கவில்லை என்றால் கர்த்தர் அவன் வாயாக இருந்து பேச விரும்புறதுனால அப்போ சில காரியங்களில் கற்று நம்மை பலப்படுத்தாதது அவரால் முடியாதது என்பதனால் அல்ல அந்த காரியத்தை முழுமையாக அவரே நமக்காக செய்ய விரும்புகிறதுனால ஆனால் ஆவிக்குரிய காரியத்தில் பார்த்தீங்கன்னா அநேக காரியங்களுக்கு நாம் வல எழும்ப வேண்டியது அவசியமாய் இருக்கிறது அநேக காரியங்களுக்கு அதனாலதான் பாருங்க நீங்க சாட்சியா இருக்க வேண்டிய விஷயத்துல கூட கத்தர் என்ன சொல்லுவாருன்னா பரிசுத்தாவை உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பேலன் அடைந்து எரி சமரியாவில் மேலும் சமரியா வோம் நீங்கள் சாட்சியாக நிற்க நீ உங்களுக்கு அந்த ஸ்ட்ரென்த் தேவைப்படுகிறது உங்களுக்கு பலன் தேவைப்படுகிறது நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஆண்டவரே எனக்கு அந்த பலனை தாங்க அப்படின்னு கேட்க போகிறோம் என்ன முக்கியமான காரியம் என்றால் எபேசியர் எழுதுகிற நிருபம் நான்காவது அதிகாரத்தை பாருங்கள் நான்காவது அதிகாரத்திலே அதனுடைய இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களை பார்க்கும்போது அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது புதிய மனுஷனை கொள்ள என்ன செய்யணும் சிம்பிள் பழைய மனுஷனை என்ன செய்யணும் தெரியுமா சொல்லுங்க களைந்து போடணும் களைந்து போட முடிய மாட்டேங்குது பல வருட வைராக்கியம் இன்னும் உள்ள இருந்துட்டே இருக்கு தான் சொல்லப்பட்டு கெட்டு போகிற புது ரசத்தையும் பல ரசத்தையும் சேர்த்து வச்சா அது என்ன ஆயிரும் கெட்டு போயிரும் புதிய ரசத்தை பழைய துருத்தியில வச்சா என்ன ஆயிரும் கெட்டு போயிரும் கத்திரமே சிருஷ்டித்திருக்க இருக்க அப்ப சில காரியங்களை நாம் களைந்து போட வேண்டி இருக்கிறது முடியலையா ஆண்டவற்ற அதுக்காக வேலனை கேட்கணும் இல்லைன்னா கெட்டுட்டே இருப்போம் இல்லைன்னா சொல்லுங்க வாயை தெரிஞ்சு சத்தமா சொல்லுங்க நாம கெட்டு போயிட்டே இருக்கிறோம் நமக்கு தெரிய மாட்டேங்குது நான் ரட்சிக்கப்பட்ட ஒருத்தோறான் ஏன் கலைந்து போட முடியல அதுக்குதான் பலன் தேவை ஒரு செய்தி கேட்டுட்டு இருக்கும் போது அதுல தேவ மனிதர் இப்படி சொல்லுகிறார் சில காரியத்தை மேற்கொள்ள முடியாத நிலைமை வருதா உடனே ஆண்டவர்கிட்ட கேளுங்க அபிஷேகத்தின் அளவை அதிகரித்து தாங்கப்பா என்னுடைய அபிஷேகத்தின் அளவை நீங்க கூட்டுங்க ஆண்டவரே அப்படின்னு சவ பண்ணுங்க என்று ஆமே எவ்வளோ நல்ல ஒரு வார்த்தை அப்போ ஏன் முடி ஆண்டவர் இதை என்ன அளவு இந்த இந்த ஆளை என்னால் மன்னிக்க முடியலை இந்த நபரை என்னால் நேசிக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது நம்ம ஆயிரம் காரணங்களை அடுக்கிறோம் நம்ம காரணம் மனுஷங்க முன்னாடி ஓகேயா இருக்கலாம் ஆனால் நமக்கு தெரியாம நமக்கு தெரியாம இல்லை ஒரு சத்தியத்தை எல்லாரும் புரிந்து கொள்ளுங்க அது நம்மளை கெட்டு போக பண்ணிட்டே இருக்கு செத்த ஈக்கள் பரிமள தைல முழுவதையும் சொல்லுங்க நாரி போக பண்ணும் ஒரு ஒரு பெரிய பாத்திரத்தில் பரிமள தைல இருக்கு அதில் ஒரு நாலு ஈ செத்து கிடக்கு நமக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது தெரியாது அது எங்கேயாவது கிடக்கும் ஆனா அத இல்லாமக்கிரும் அது போல நம்ம பார்வைக்கு நம்ம எல்லாம் நல்லா இருக்கிறது போல இருக்கும் நமக்கு தெரியணும் இவ ஒரு குறிப்பிட்ட நபருக்கும் நமக்கும் பிரச்சனை பல வருடம் ஆச்சு நம்ம நினைக்கிறோம் அந்த நபரை வந்து மன்னிச்சுட்டோம் மறந்துட்டோன்னு அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த நபர் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருவாங்க வரும்போது நம்மளுடைய ஃபேஸ்ல அந்த நவ ரசங்கள் எல்லாம் வெளிப்படும் அப்பதான் தெரியும் இல்லை மன்னிக்கல பிரச்சனை உள்ள இருக்கு அப்போ என்னது இந்த பழைய மனுஷன் உள்ள இருக்கிறான் இந்த சத்தத்தை சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து யாரு கேட்டுக்கொண்டிருந்தாலும் அந்த பழைய மனுஷனுடைய சுபாவம் இருக்கிறது வரைக்கும் நம்ம கெட்டு போயிட்டே இருக்கிறோம் உங்களுக்காக எத்தனையோ பேர் ஜபிக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் ஆனா ஒரு காரியம் உள்ள இருக்கிறது கெட்டு போயிட்டே இருக்கு கெட்டு போயிட்டே இருக்கு வீட்டில் எங்கேயாவது ஒரு பல்லியோ எலியோ செத்து கிடக்குது செத்த உடனே நமக்கு தெரியாது ஒரு நாள் ஆகும் ரெண்டு நாள் ஆகும் லைட்டாக அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும் நாளாக நாளாக ஸ்மெல் எப்படி இருக்கும் என்ன ஒரு வாசனை உடனே நம்ம என்ன செய்வோம் தெரியுமா தேடுவோம் தேடுவோம் கிடைக்காது கிடைக்காததும் விட்டுருவோமா விட மாட்டோம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு தரும் இங்கே தான் ஒரு இந்த இந்த கெட்ட வாசனைக்கு ஒரு விசேஷம் என்ன தெரியுமா அது முதல் எங்கேருந்து வரும் தெரியாது ஒரு சைடை பார்த்துப்போம் அங்கேருந்து அடிக்கிற மாதிரி இருக்கும் இதுதான் தான் நம்ம ஒன்று சரி பண்ணலான்னு பார்க்கும்போது இல்லை வேற கடைசியில் அதை கண்டுபிடிச்சி மாற்றினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அந்த வாடை இருந்துட்டே இருக்கும் அதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் தான் ஏங்க நம்ம தங்கி இருக்கிற வீடு நம்ம மறிக்கும் போது விட்டுட்டு தான் போக போகிறோம் தங்கி இருக்கிற வீட்டுக்கே எப்படின்னா நம்ம சரீரம் எவ்வளோ முக்கியமானது இதுக்குள்ள அந்த ஆத்மா தங்கி இருக்கிறது அதனால தான் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்டேங்கிறோம் நம்ம நியாயத்தை சொல்லிட்டு இருக்கிறோம் நான் அவங்க இப்படி பண்ணதுனாலதான் இப்படி பண்றேன் நியாயத்தை சொல்லிட்டு இருக்கிறோம் அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம கெட்டு இருக்கிறோம் எவ்வளோ பிளெஸ்ஸிங் நமக்கு தடையா இருக்கு தெரியுமா எவ்வளோ ஆசீர்வாதங்கள் தடையா இருக்கு ஆண்டை கேட்கணும் ஆனா ஓப்பனாகவே சொன்னேன் எனக்கு ஒரு நபரை ரெண்டாயிரத்தி அந்த பதினாலு பதினஞ்சு அந்த வருஷத்துல ஒரு நபருடைய ஒரு செயல் என்னால் மன்னிக்க முடியல என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணிட்டேன் எவர் யார் என்ன இப்படி பண்ணிட்டேன் இப்படி சொல்லிட்டாரு அப்படி அப்படின்னு சொல்லி என்னால மன்னிக்கவே முடியல ஒரு ஊழியர் கூட்டத்தில் போய் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் தேவ பிரசனத்தை என்னால அனுபவிக்க முடியல ஊழியர்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் என்னால அனுபவிக்க முடியல நானும் என்னடா இது நம்ம உடன்தான் ஆண்டவரோட பிரச்சனை நம்மளால அனுபவிக்க முடியல உடனே கம்ப்ளைண்ட் யாருமேலாம் இப்போ தெரியுமா நடத்துறாளுமேல நடத்துறாளு சரியில்லை நானும் அப்படிதான் அப்படி பார்த்தேன் யார் நடத்துறா இது பரவாயில்லை அப்படி பார்க்க போதா எல்லாரும் ஆவியில் நிரம்பிச்சோம் பண்ணிட்டு இருக்கிறாங்க நமக்கு முடியல அப்ப அதுல அப்படி உக்காந்துருந்து அப்படி ஏண்டு முறை எனக்கு அந்த பிரச்சனத்தில் கனெக்ட் ஆக முடிய மாட்டேங்குது அப்படி இருக்கும்போது ஆண்டவர் அந்த நபருடைய ஃபேஸை கொண்டு வந்து இவங்களை மன்னின்னு சொன்னது என் ஃபேஸ் மாறிட்டு ஆண்டவர் அவங்க என்னென்னா என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு நான் ஆண்டுகிட்ட ஆர்கியூ பண்ணுறேன் கடைசியில் ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்டார் இங்கே பாரு பிரசன்ன வேணுமா இல்லை இந்த பிரச்சனை தான் உனக்கு நிலைக்கணுமா கடைசியில் ஆண்டவர் உங்கள் பிரச்சனை அந்த நபரை நான் மன்னிக்கிறேன் முழு மனசாக மன்னிக்கிறேன் அப்படி சொல்லிட்டாரு அந்த நபரை பிளஸ் பண்ணி ஜோ பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க நம்புனா நம்புங்க ஒருத்தங்க பின்னாடி வந்து அப்படி நம்மளுடைய ஹக் பண்ண அப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு தேவ பிரசனம் முடியல அண்டவர் எனக்கு முடியல அப்பா அன்னையில இருந்து நான் ஒரு ஜபத்தை படிச்சுட்டேன் என்ன படிச்சுட்டு எனக்கு எது முடியல சொல்லி அப்ப எனக்கு முடியல ஒரு அந்த ஆளை பார்த்தாலும் எனக்கு ஒரு ஒரு வருது ஆண்டவரை இப்படி நான் யார்கிட்ட சொல்லு தெரியுமா ஆர்ட்டு சொல்றேன் அவருக்குவா என்ன விருவா அவர் மெதுவா போட்டு போட்டு எனக்கு தான் வருது என்ன பண்ண விரு யாரை பார்த்தாண்டர் ஒன்ன பாத்து வா உட்காரு சி இப்படி ஆண்டவர்கிட்ட நீங்க அது வந்து என்னங்க கொண்டு போறோம் நான் ரசிக்கப்பட்டேன் போய் நிற்கும் போது ஆண்டவர் சொல்லுவார் இல்லப்பா பழைய மனுஷன் தான் வந்து நிற்கிற களை எப்படி களைந்து போடும் அந்த களைந்து போடுகிற அனுபவத்தை நீங்க பார்க்கும்போது மார்க்கு சுவிசேஷத்தில் பத்தாவது நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்து முதல் பாருங்கள் இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார் அவர்கள் அந்த குருடனை அழைத்து திடன்கொள் எழுந்திரு உன்னை அழைக்கிறார் என்றார் என்ன ஒரு வேடு பாருங்க திடன்கொள் எழுந்துரு ஆண்டவர் அழைக்கிறார் இந்த வேர்டில் இருக்க ஸ்ட்ரென்த் இருக்குல்ல இது அவனுக்குள்ள போனதும் ஐம்பதாவது வசனம் உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எரிந்து விட்டு எத்தனை நாள் அந்த வஸ்திரத்தை போட்டிருப்பான் மேல் வஸ்திரத்தை மடக்கி பக்கத்தில் இருக்கிற கொடுத்து இதை வச்சுக்கோ ஒரு வேளை செட் ஆகலைதான் வருவேன் அவன் எ அவன் போது அவனுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கல எரியும் போது அவனுக்கு கண்ணு அவன் எங்க எரிஞ்சிருமா தெரியாது இப்படிதான் பழைய மனுஷன இப்படிதான் ஐயோ அதெல்லாம் இது நம்ம எரியதான் தெரியுமா முன்னாடிதான் கிடக்கும் போகும்போது எல்லாம் எடுத்து அந்த ஒரு இதோ நான் இறக்கி வைக்கிறேன் அப்படியே எரியும் போது அவனுக்கு கண்ணு தெரியாது எங்க எரியறானே தெரியாது இப்படி களையணும் என் பாவத்தை அப்படிதான் களைந்தார் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமும் அவ்வளவு தூரமும் என் பாவத்தை வளக்கி இருக்கிறான் ஆண்டவர் இன்னார் மேலே எனக்கு அந்த அந்த பழைய மனுஷன் அத நான் வந்து அதை வந்து கண்ணை மூடிட்டு எரிய போறேன் அது எங்க விழுதுனே அது எனக்கு நான் இனி அதை தேட போறது கிடையாது எனக்கு அந்த ஸ்ட்ரென்த் தாங்க திடன்கொள் எழுந்துரு அவன் எழும்பும் போதே எப்படி தரும் இனி இந்த பழைய மனுஷன் கிடையாது மேல் வஸ்திரத்தை அதாவது அவனை பார்த்தாலே தெரியும் பிச்சை எடுக்க இருக்கிறான் கண்ணு தெரியாத எல்லாருக்கும் கொண்டு போய் நம்ம காசு கொடுக்க மாட்டோம் ஆனா சிலரை பார்த்தாலே தெரியும் எப்படி தெரியும்னா அவங்க அதுக்கான தோட்டத்தில் இருப்பாங்க அது தான் மேல் இப்படி ஒரு வஸ்திரத்தை பழைய லைஃபே கிடையாது அவன்கிட்ட கிட்டே சொன்ன கேட்பா தெரியுமா நான் உனக்கு என்னடா செய்யணும் சொல்ல அப்படி கேட்பார் நான் உனக்கு என்ன செய்யணும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் அவன் அந்த பழைய ம அந்த அந்த வஸ்திரத்தை தூக்கி எறியும் வரைக்கும் ஏசு அவனிடத்தில் பேசவில்லை ஏசு சீச்சர்கள்கிட்ட தான் பேசுகிறார் அவனை கூட்டிகிட்டு வருவாங்க அவன் இயேசுவுக்கு அவனுக்கு இடையே இருக்கிற அந்த கான்வர்சேஷனுக்கு நடுவில் நிறைய பேர் இருக்கிறாங்க ஆனால் அவன் எப்பொழுது அந்த வஸ்திரத்தை தூக்கி எறிந்தான் அதன் பிறகு அவன் டேரெக்டாக யேசுக்கிட்ட பேசுகிறான் நான் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷம் ஆச்சு ஆனால் என்னால் டைரெக்டா இயேசுவோடு பேச இயேசுவோடு பேசுகிற அனுபவம் எவ்வளோ பியூட்டிஃபுல்லானது தெரியுமா பேசலாம் எல்லாரும் பேசலாம் ஈஸியாக பேசலாம் ஆனால் பழைய மனுஷனை தூக்கி போட ரெடி ஆகணும் அவர் சொல்லுவார் இது தப்புன்னு அக்செப்ட் பண்ணணும் நீ அக்செப்ட் எஸ் மை மிஸ்டேக் இது மிஸ்டேக் அண்டொரு எனக்கு எனக்கு பெலன் தாங்கப்பா முடியலப்பா யோச பாத்து கேட்டா நிற்க பெலன் இல்லை என்ன செய்யணும்னே எனக்கு தெரியல இப்படி ஒரு நிலமையில வந்து நிக்கணும் நம்ம பல நேரத்தில் இசைக்காவோனா உமக்கு முன்பாக உண்மை உத்தவுமா அந்த ஜெபம் நமக்கு செட் ஆகாது நமக்கு செட் ஆகாது நமக்கு எது செட்டாகும் தெரியுமா நான் சிறுமை எளிமையும் அந்த உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாய் அதுக்கு மேல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும் பாருங்கள் எம்ஏசியர் நான்காவது அதிகாரத்தில் பதினேழு முதல் நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவென்றால் மற்ற புற ஜாதிகள் தங்கள் வீணான சிந்தனையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி அது உங்க சிந்தனையில நீங்க நடக்காதீங்கன்னு சொல்ற உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோட நடப்பிக்கும்படிக்கு தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் நீங்களோ இவ்விதமாய் கிறிஸ்துவை கற்றுக்கொள்ளவில்லை அப்ப அந்த பழைய மனுஷன் கிறிஸ்துவை நம்மில் வெளிப்படாத வெளிப்படுத்தப்படாத படிக்க தடையா இருக்கிறான் அதை கெட்டு போக பண்ணிட்டே இருக்கிறான் அதாவது இங்க என்ன சொல்ல வருகிறார் ஆவியானவர் நீ கற்றுக்கொண்ட கிறிஸ்து உன்னில் வெளிப்படவில்லை என்றால் நீ இன்னும் களைய வேண்டியவைகளை களையவில்லை என்ற அர்த்தம் மற்ற புறஜாதிகள் நாமும் புறஜாதிகளாக தான் இருந்தோம் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம் ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம் நாம் அவருடையவர்கள் இனி மற்றவர்களை போல அவங்க யாரும் பள்ளிக்கு பள்ளி வாங்குறவங்க வன்மத்தை மனசுல வச்சுட்டு பதில் செய்யறவங்க ஆமே மாம்ச கிரியைகளை வெளிப்படுத்துறவங்க நம்மளும் நமக்கு ஒரு வித்தியாசம் ஒரே ஒரு வித்தியாசம் அவங்க சண்டே சர்ச்சைக்கு வர மாட்டாங்க நம்ம சண்டே சண்டே சர்ச்சுக்கு வருவோம் சண்டேக்கு சர்ச்சைக்கு வருவோம் இவ்வளவுதான் வித்தியாசம் வேற ஒரு வித்தியாசமும் இல்லை என்ன எத்தனை ஒரு ஒரு பத்து வித்தியாசம் சொல்லுங்கன்னு சொன்னா சண்டே சர்ச்சைக்கு வருவாங்க ஒயிட்டு போடுவாங்க வேற வேற என்ன ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடியாத வர வாய திறக்க மாட்டாங்க அதாவது ஆறு நாள் பேசின டயர்ட ஆராதனைக்கு வந்து ரெண்டு மணிக்கு ஒரு வாய மூடி தூதி தூதினா எங்க கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு வீட்டுல போய் அடுத்து இருக்கு சரி நம்ம ஆத்மாவை குறித்து நாமளே எச்சரிக்கையா இருக்குல்லா நமக்காக யார் உத்தரவாதம் எடுப்பாங்க எடுப்பாங்க நினைக்கிறீங்க சோத்திரம் சொல்லி ஜோமண்ணிட்டு விடுவோம் அதுக்கு மேல நம்ம ஆத்மாக்களை குறித்து நாமும் உத்தரவாதம் எடுக்கல நான்கு வரே புதிதான ஆவி உள்ளவனாய் நடந்து கொள்ள எனில் தடையா இருக்கிற அந்த பழைய மனுஷனை களைந்து போட கத்து ப்ராமிஸ் பண்ணி இருக்கிற நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயப்படும் விரும்புறவங்க மட்டும் அலங்காரம் பண்ணிட்டு என் சுய தாலொன்று செய் தேட அதை நீ நண்டா ஹரி என் சுய பலதல்லండో அதை நீன அல்லேலூயா 아멘 உம் பலல சீன் 글로ரியும்க்கேடு எனக்கு எனக்கு இந்த காரியத்துக்கு கர்த்தருடைய பல தேவை அப்படி சொல்றவங்க மட்டும் அவங்க வலது கரத்தை உயர்த்து அவன் இடது கரத்தை இடத்துல வச்சு இப்ப நீங்க நீங்க ஜோம் பண்ணுங்க அந்த பழைய மனுஷன் எனக்கு இந்த காரியத்துக்கு உங்க ஸ்ட்ரென்த் தேவை எனக்கு முடியல நமக்கு முடியாததெல்லாம் நியாயப்படுத்துவோம்ல ஆண்டவரே சாரிப்பா எனக்கு உங்க கிருமை தான் ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணிருக்கிறார் உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் நாளை கத்துடைய பந்தி இருக்கிறது ஆவியானவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் பழைய மனுஷ கெட்டு போகிற அதை களைந்து போடும் அது வேண்டாம் எனக்குள்ள வேண்டாம் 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 வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா எனக்கு முடியலப்பா உங்க பலனை தாங்கப்பா உங்க பலனை தாங்க போங்க பலனை தாங்க போங்க பலனை தாங்கப்பா தான் உகந்த காணிக்க ஒப்பு கொடுத்தேன் சுகந்த வாசனையா No gandha magilu, vinda the Jesus vinda, Amen. மீண்டும் தலை தூக்காமல் அது இப்பொழுதே மாண்டு மடிவதாக ஆமே உடர கரமா சந்தரபலமா துடர பரிசுத்திதாவே நல்ல தகப்பனை சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் தான் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளணும் புது சிருஷ்டியாய் நடக்கணும் வாழணும் நீதியிலும் பரிசுத்திலும் நிறைந்திருக்கணும் ஆளுகை ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு ஆசீர்வதித்து நடத்தணும் இந்த வார்த்தைகள் உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருப்பதாக மகிமை கனம் துதி ஸ்தோத்திரங்கள் அனைத்தும் ஒருவருக்கே செலுத்துகிறோம் ரட்சகரேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமே நினாத்துமாவே கத்திரை ஸ்தோத்ரி முழுமே அவருடைய பரிசு நாமத்தை ஸ்தோத்ரி என் ஆத்துமாவே கத்திரை ஸ்தோத்ரி கத்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே ஆமே ஹலலூயா